புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரேடியோ வெரிதாஸ் நேயர்களே, குடும்பம் என்ற இந்த பகுதிக்குள் உங்களை மகிழ்ச்சியோட சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி லா ஜெயதங்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேங்க. இன்று நாம நன்றி உணர்வோடு இருத்தல் அப்படிங்கிற தலைப்பை குறித்து சில சிந்தனை சிதறல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். நம்மளுடைய உடம்புக்கு ஆடை எப்படியோ அப்படிதான் நம்மளுடைய உள்ளத்துக்கு நல்ல குணங்களும் நல்ல எண்ணங்களும். உடலில் அணியக்கூடிய உடையை விட, ஆபரணங்களை விட விலையேற பெற்றது மேலானது நம்முடைய முகத்தில் அணியக்கூடிய மலர்ச்சி. இதை ரெண்டையும் நம்ம தக்க வைத்து கொண்டு இருந்தால் அந்த நன்றி உணர்வு தானாகவே நமக்கு ஏற்படும். இந்த உலகத்துல உள்ள ஒவ்வொரு மனிதர்களிடமும் உலகத்தில் காண்கின்ற அத்தனை படைப்புகளையும் நாம் பாராட்டினால், வாழ்த்தினால், ஊக்கப்படுத்தினால் நம்முடைய செயல்களுக்கும் எங்கெங்கோ இருந்து ஊக்கம் கிடைக்கும். பிறரை வாழ்த்தும் போது நாமும் வாழ்த்துக்குரியவர்களாக, நன்றி உள்ளவர்களாக மாறுவோம். நல்லவை கற்க கற்க அல்லவை அகலும் சொல்றாங்க. நல்லவற்றை கற்றால் தீமைகள் விலகும். இது வெறும் வெற்று வார்த்தைகள் அல்ல, நம்முடைய முன்னோர்களின் அனுபவம் கற்றுத்தந்த பாடம். மனம், அதுவும் இளமையில மனம் வந்து பித்தளை பாத்திரம் போல இருக்குமாமா. பித்தளை பாத்திரத்தை தினமும் தேய்த்து துலக்கணும். அப்படி செய்யல அப்படின்னா அதுல களிம்பு படர்ந்து விடும். அப்புறம் அந்த பாத்திரம் கெட்டு போய்விடும். அது போலதான் நம்மளுடைய மனதையும் தினமும் துலக்கி ஆக வேண்டும். சரிங்க, மனதை எப்படி துலக்குவது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கல்விதான் மனதை வெளுக்கும் மந்திரமா.
நல்லவற்றை கற்க கற்க மனம் தூய்மை அடையும். நம்ம மனதுல எதை இடைவிடாமல் எண்ணிக்கொண்டே இருக்கின்றோமோ அதுவாகவே நாம் மாறிவிடுகின்றோம். ஒளியை பற்றி சிந்தித்து கொண்டே இருந்தால் ஒளிமயமாகி விடுவோம். அன்பை பற்றி சிந்தித்து கொண்டே இருந்தால் நாம் அன்பு மயமாகி விடுவோம். தர்மத்தை பற்றி சிந்தித்து கொண்டே இருந்தால் தர்மத்தின் தலைவனாகிடுவோம். இந்த உலகத்திடமிருந்து நாம் பெற்று கொண்டிருக்கின்ற எண்ணில் அடங்காத நன்மை தனங்களை ஒவ்வொரு நாளும் நம்முடைய மனதில் அசை போட்டு கொண்டே இருந்தால் நன்றி மிக்கவர்களாக மாறிவிடுவோம். இதுதான் இந்த உலகத்துல வாழுகின்ற எல்லா மனிதர்களினுடைய மனதின் இயல்பாமா. இளைஞன் ஒருவன் ஜென் குரு கிட்ட போய், குருவே, நல்லதையே நினைக்க வேண்டும், நல்லதையே செய்ய வேண்டும், நன்றி உணர்வோடு வாழ வேண்டும் அப்படின்னு நான் விரும்புறேன். ஆனா நல்ல எண்ணங்கள் என்னுடைய உள்ளத்துக்குள்ள அப்படியே நுழையும் போதே அதனுடைய தன்மை மாறி போயிருதே, இதற்கு நான் என்ன பண்றது, ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அந்த இளைஞன் வந்து ஜென் குரு கிட்ட கேக்குறான். இதற்கு ஜென் குரு என்ன பதில் சொல்லியிருப்பாருன்னு யோசிக்கிறீங்க? அழகான பாடல் வரிகளை மகிழ்ச்சியோடு கேட்கலாம். ஜென் குருவினுடைய பதிலை நிதானமாக கேட்கலாம்.
இயேசுவே என் உயிரே, என் அருகே நீ இருப்பாய்.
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 என் அருகே நீ இயேசுவே என் அன்பே, என் இதயம் நீ இருப்பாய்.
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 என் இதயம் நீ இருப்பாய்.
என் இதயம் நீ இருப்பாய்.
இயேசுவே என் வாழ்வே, என் துணையாய் நீ வருவாய்.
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 என் துணையாய் நீ.
என்ன இனியவர்களை, பாடலை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தீர்களா? இப்ப அந்த ஜென் குரு என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறீங்களா? அந்த ஜென் குரு வந்து இளைஞனினுடைய வார்த்தைகளை அமைதியுடன் கேட்டுக்கொண்டு அவனை கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு போறாராம். அவங்க வீட்டுல இருக்கிற ஒரு சமையல் கூடத்துக்கு போறாங்க. அங்கே மேசை மீது ஒரு பெரிய கோப்பையில தேநீர் இருக்குது. அதனுடைய பக்கத்துல ரெண்டு சிறிய கோப்பைகள் இருக்காம். ஒன்றுல கொஞ்சம் தேநீர் இருக்காம், அது கலங்கலா ரொம்ப பழசான தேநீர். இன்னொரு கோப்பை ரொம்ப காலியா புத்தும் புதுசா இருக்காம். இப்போ அந்த ஜென்குரு அந்த இளைஞன்ட்ட பார்த்து சொல்றாரு, அந்த பெரிய கோப்பையில இருக்கிற தேநீர் இருக்குல்ல, அதை எடுத்து முதல்ல இந்த கழுவாத ஏற்கனவே அதுல கொஞ்சம் அழுக்கா இருக்கிற தேநீர் இருக்குல்ல, அதுல ஊற்று அப்படின்னு சொல்றாராம். அதே போல அந்த இளைஞன் வந்து ஊற்றுகின்றான். அந்த கோப்பை நிரம்பி வழிந்தது. வழிந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சரி சரி நிறுத்துப்பா, இப்ப அந்த காலியா புத்தம் புதுசா இருக்குல்ல அந்த கோப்பையில தேநீர் ஊற்று அப்படின்னு சொல்றாராம். உடனே அந்த கோப்பையில ஊற்றப்படும் போது அந்த தேநீர் வந்து ரொம்பவே பொலிவோட இருக்குது. இப்போ வந்து இளைஞன் கிட்ட சொல்றாரு, நீ கேட்ட கேள்விக்கு இதான்ப்பா விடை அப்படின்னு சொல்றாங்க. ரொம்பவே குழம்பிய மனதோடு இளைஞனுக்கு வந்து புரியல. அப்போ வந்து அந்த ஜென்குரு சொல்றாங்க, ஏற்கனவே நம்மளுடைய மனதுக்குள்ள குப்பையும் தூசியும் நிரம்பி இருந்தால் புதிய எண்ணங்கள் கெட்டு போகும். இப்ப முதல் கோப்பையில அது வந்து ரொம்ப பழசா இருந்த அந்த தேநீரோட ஊற்றும் போது அது கெட்டு போய்விடும், கலங்கலா இருக்குது. அதே போல நம்மளுடைய மனதுல அழுக்கும் கெட்ட எண்ணங்களும் இருக்கும்போது என்னதான் நல்லதை உள்ள போகணும்னு நினைச்சாலும் அது உள்ள போய் தங்காதாமா. ரெண்டாவது கோப்பையை பாத்தியா, அது எவ்வளவு ஒரு தூய்மையா இருந்துச்சு, அதுல ஊற்றப்படுகின்ற தேநீர் வந்து தூய்மையா பொலிவோடு இருக்குது. அதே போலதான் நம்மளுடைய மனம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே நம்மளுடைய மனம் வந்து நல்லதா மாறணும் அப்படின்னா அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறான். அதுக்கு அந்த குரு சொல்றாங்க, நல்ல எண்ணங்களை சேர்க்க சேர்க்க கெட்ட எண்ணங்கள் எல்லாமே வெளியேறி போய்விடும். அப்ப நம்மளுடைய மனம் வந்து நல்லவற்றை சிந்திக்கும் போதுதான் நாம நன்றி உணர்வு உள்ளவர்களாக இந்த உலகத்தில் மிளிர முடியும். இதற்கு மூதுரையில ஔவையார் கூறிய பாடலை நான் எடுத்துரைக்கின்றேன். நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்றே அப்படின்னு மூதுரையில ஔவையார் பாடியிருக்காங்க. நல்லவர்களை கண்களால காண்பதும் நன்மை தரும். நல்லவர்களினுடைய அறிவுரைகளை செவியார கேட்பதும் நமக்கு நன்மை தரும். நல்லவர்களினுடைய குணங்களை வாயார பேசிக்கொண்டிருப்பதும் நமக்கு நன்மை தரும். நல்லவர்களோடு சேர்ந்திருப்பதும் நன்மையே தரும் அப்படின்னு ஔவையார் வந்து எடுத்துரைக்கிறாங்க.
அறிவியலை நாம் இந்த உலகத்துல பெரும்பளவு நம்புகின்றோம். தொழில்நுட்ப உலகத்துல இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதே வேளையில நம்முடைய முன்னோர்கள் தந்த நாலடியார், திருக்குறள் போன்ற நீதி நூல்கள் தருகின்ற எண்ணற்ற அந்த அறக்கருத்துக்களை நாம் இந்த உலகத்தில் எடுத்து செல்லும் போது நன்றி உணர்வு மிக்கவர்களாக நாம் இந்த உலகத்தில் வலம் வர முடியும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் என்பது வள்ளுவர் வகுத்து தந்த வாழ்க்கை பாதை அல்லவா? நாம் செல்லும் பாதை நல்ல பாதையாக இருக்க வேண்டும். இனியவர்களே, இன்னாதது அம்மை இவ்வுலகம் இனிய காண்க அதன் இயல்புணர்ந்தோரே என்கிறது ஒரு புறநானூற்று பாடல். ஆம், இந்த உலகம் வந்து இன்னாததுதான், துன்பம் மிக்கதுதான். நாம் தான் இனியவற்றை காண வேண்டும், அவற்றை தேட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இனியவற்றை எப்படி தேடுவது என்பதை குறித்து ஒரு பாடலை கேட்டு ரசிக்கலாம். அதனுடைய விடையை பிறகு கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன் என் நேசர் தேடி வந்தீர். எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன் என் நேசர் தேடி வந்தீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர்.
நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீ. நன்றி உமக்கு நன்றி ஐயா, நன்றி உமக்கு நன்றி. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. தாழ்மையில் இருந்தேன், தள்ளாடி நடந்தேன், தயவாய் நினைவு கூர்ந்தீர். தாழ்மையில் இருந்தேன், தள்ளாடி நடந்தேன், தயவாய் நினைவு கூர்ந்தீர். கலங்காதே என்று கண்ணீரை துடைத்து கரம் பற்றி நடத்துகிறீர். கலங்காதே என்று கண்ணீரை துடைத்து கரம் பற்றி நடத்துகிறீர். நன்றி உமக்கு நன்றி ஐயா, நன்றி உமக்கு நன்றி. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. உலையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே. உலையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே.
கல்வாரி ரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே. கல்வாரி ரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே. நன்றி உமக்கு நன்றி ஐயா, நன்றி உமக்கு நன்றி. அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. இரவும் பகலும் ஐயா கூட இருந்து எப்போதும் காப்பவரே. இரவும் பகலும் ஐயா கூட இருந்து என்னாலும் காப்பவரே. மறவாத தெய்வம் மாறாத நேசர் மகிமைக்கு பாத்திரரே. மறவாத தெய்வம் மாறாத நேசர் மகிமைக்கு பாத்திரரே. நன்றி உமக்கு நன்றி ஐயா, நன்றி உமக்கு நன்றி. அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே.
இனியவர்களே, பாடலை கேட்டு ரசித்தீர்களா? இனியவற்றை எப்படி தேட வேண்டும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? மண்ணும் சர்க்கரையும் ஒன்றாக கலந்துவிட்ட போதும் எறும்பு என்ன பண்ணும் பார்த்திருக்கீங்களா? அதனுடைய செயல்கள் மண்ணை நிராகரித்து விட்டு சர்க்கரையை மட்டும் அழகா எடுத்துட்டு போகும். அதே போல இந்த உலகத்துல நல்லவை கெட்டவை எல்லாமே கலந்து இருக்குது. சர்க்கரையை மட்டும் எடுத்து செல்லும் எறும்பை போன்று நல்லவற்றை நாம் ஒவ்வொரு நாளும் எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றாங்க.
ஆன்றோர்கள் சொல்லும் அறநெறி பாதை இதுதான். எப்போது உள் உணர்வுடன் செயல்களை செய்கின்றோமோ அப்போது தேவையற்ற செயல்கள் நம்மிடமிருந்து தாமாக உதிர்ந்துவிடும். நம்முடைய சிந்தனை தான் நம்முடைய உடல் மீது ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் நல்லவற்றை நாம் சிந்திக்க வேண்டும். அவற்றை தேடி தேடி கற்க வேண்டும். நல்லவை கற்க அல்லவை தானாகவே அகலும். ரோஜாக்களை கொடுக்கும் கையில் எப்போதும் சிறிதளவு வாசனை ஒட்டி கொள்ளதான் செய்யும் அப்படின்னு ஒரு சீன பழமொழி இருக்கு. அடுத்தவர்களை மகிழ்வூட்ட முயற்சிக்கும் போது நாம் நம்மை பற்றி சிந்திப்பதையே மறந்து விடுகிறோம், நிறுத்தி விடுகிறோம் சொல்றாங்க. நம்மை பற்றியே நாம எப்பொழுதுமே சிந்தித்து கொண்டே இருந்தா கவலை, பயம், மனநோய் இதெல்லாம் ஏற்படுமா. அதனால இந்த உலகத்துல நாம அனுபவிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நன்மை தனங்களுக்கும் நன்றி சொல்லி மற்றவர்களுக்கு அழகான ரோஜாக்களை பகிர்ந்து அளிக்கக்கூடியவர்களாக, வாசனை பரப்பக்கூடியவர்களாக, நன்றி உணர்வு மிக்கவர்களாக இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் வலம் வர நான் மனதார மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றியின் நாளாக நமக்கு அமையட்டும். இறைவனினுடைய அருளும் ஆசீரும் என்றும் நம்மையும் நம் குடும்பத்தையும் சூழட்டும் என்று உங்களை வாழ்த்து கூறி மகிழ்ச்சியோடு இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை மகிழ்ச்சியோடு சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி லா ஜெயதங்கம். நன்றி.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.